பூக்கள் பல விதங்களில், பல ரகங்களில், பல வண்ணங்களில் பார்த்துருப்போம். இந்த பூ பார்த்திங்கன்னா நம்ம கோல்டன் ஃபிஷ், நம்ம ஃபிஷ் டேங்க்லலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த பூ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரிஜினல் கோல்டன் ஃபிஷ் மாதிரியே பூக்கிற செடியும் இருக்குது. அது வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்குது. இது வந்து இம்போர்ட்டட் வெரைட்டி, தாய் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து சக்யூலண்ட் ஃபேமிலியை சேர்ந்தது. அந்த இலைகள் பார்த்தாலே தெரியும், நல்லா ஃப்ளஷியாக நிறைய தண்ணி வந்து சேமித்து வச்சுருக்கோம். இது வந்து ஒரு செமி இன்டோர் பிளான்ட்டு. ஃபுல் சன்லைட்டும் தேவையில்லை, ஆனால் இன்டோர்லேயும் வளராது. ஓரளவு நல்ல ஒரு பிரைட் லைட்டு, காலை வெயில் இல்லைன்னா மாலை வெயில் ஒரு 2-3 மணி நேரம் படுற மாதிரி இடத்துல செட் பண்ணி வச்சோம்னா இந்த செடிகள் நம்ம ஹாட் கிளைமேட்லேயுமே நல்லா வளருது. ரொம்ப ஸ்லோவாக வளரக்கூடியது. அந்த ப்ரௌன் கலரில் தெரிகிறது எல்லாமே மொட்டுக்கள், அதுக்குள்ளேருந்து வருது பார்த்தீங்களா, அதுதான் பூ. இதே மாதிரி இன்னும் 2 வெரைட்டி இருக்குது. இந்த வெரைட்டியில் வந்து நல்ல கோல்டன் கலரில் பூ வரக்கூடியது. ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இப்போ மொட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்த பிறகு ஃபுல் டீட்டெயிலாக காமிக்கிறேன். இது வந்து இன்னொரு வெரைட்டி Gold fish plant.